நைட்டு போலீஸ் 15 பேர் வந்து என் வீட்டு கதவை ரெண்டு கதையும் உடச்சி எங்களை ராத்திரி அம்மா மிரட்டி மிரட்டி நாங்கள் ஒன்றும் சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியலண்ணா. அனுபவிக்கிறேண்ணா. எங்க பிள்ளைகளுக்கு நீ தான் சாமி, எங்க பிள்ளைகளை காணு சாமி.
காப்பாத்து சாமி. 3 நாளா என் பிள்ளைய துரத்துட்டு போனாங்களா காணல.
வர பிள்ளைகளை வழி
என் புள்ள எங்க இருக்குன்னு தெரியல சாமி.
பிள்ளைகளுக்கு நீ தானே பாதுகாப்பு. படிக்கிற பிள்ளைகளாம் வாழ்க்கை பொம்பளை புள்ளி வந்து
நேத்து
நேத்து போய் நாங்க சேர்த்து விட்டோம். இன்னைக்கு டிராட்சி சீட்டு கொடுத்து நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க சார்.
அது வெளியே வரல.
கண்ணுக்கிட்ட இந்த கண்ணு அடிபட்டு இந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு, எலும்பு முடிஞ்சிருச்சுன்ட்டு ஒரு நர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ண சீட்டு கொடுத்துக்கிறது.
கஞ்ச குடிக்க கஞ்சி இல்லாத ஆளுங்கெல்லாம் வெளியில போயிட்டு வெறும் ஜனங்க மட்டும் ஊர் உள்ளே வேலைக்கும் போகாம புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு தவிக்கிறோம். ஆனா நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கி கொடுங்க. வேற எங்களுக்காக யாருமே இல்ல. உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம்.
எங்க பசங்களுக்கு ஒண்ணு ஆயிட்டா நாங்க எல்லாமே செத்துருவோம்.
நாங்க எல்லாருமே தீ குளிக்க வேண்டியதான்.
நாங்க யாரும் எங்க உயிரோட இருக்க மாட்டோம்.
நாங்க ஊரே நாங்க தீ குளிச்சு சாக வேண்டியது.
எங்களுக்கு நீ தான். என் புள்ள வீட்டுல தூங்கிட்டு இருந்தான். 6 மணிக்கு 6 மணி வரலையும் வீட்டுல தூங்கின்னு இருந்த புள்ளைய என் பையனு பேரெல்லாம் படிக்கிற பசங்க பேரு, காலேஜ் படிக்கிற பையனும் எல்லா பையனும் பேரும் அதில் கொடுத்து என் பையனை தேடி நின்று 3-4 நாளாக நாங்கள் வீட்டில் கிடக்குறோம். நாங்கள் நைட்டு போலீஸு 15 பேர் வந்து என் வீட்டு கதவை ரெண்டு கதையும் உடச்சி எங்களை ராத்திரி அம்மா மிரட்டி மிரட்டி நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே தெரியலண்ணா. நாங்கள் சுற்றீரி வன்னீராக இருக்கிறாங்க. நாங்கள் மட்டும் நடுவில் மட்டும் தவிக்கிறோம். எங்களுக்குன்னு யாரும் எடுத்து பேச ஆள் இல்லை. எங்க நாங்களாம் அனாதையா நிற்கிறோம் அந்த இடத்துல. நீங்க இருக்கிறீங்க ஒரு நம்பிக்கை தானே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் படிக்கிற புள்ளிவ, எங்கள் வீட்டில் சின்ன சின்ன புள்ளிவ, காலேஜ் படிக்கிற புள்ளிவெல்லாம் எங்கள் வாழ்க்கை வீணா போகுதுண்ணா. இந்த ஜாதி கலவரத்தை வச்சு எங்கள் புள்ளிவளை எல்லாரையும் பிடிக்கிறாங்கண்ணா. ஊடு ஊடு ஊடா பொம்பளையில வந்து டார்ச்சர் பண்ணி ஜன்னலை உடைக்கிறதும் கதவை உடைக்கிறதும் இந்த மாதிரி கொடுமையில இருக்கிறேன் நான். எங்களை பாருங்க, உங்களை நம்பி தானே இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு வந்து நைட்டு 3 மணிக்கு வந்து 15 பேர் உள்ள கதவை உடச்சிட்டு என் செல்லை முத கொண்டு வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா. அதுக்கு கேட்க யாரும் இல்லை. நாங்களாம் ஆனால் காலேஜ் படிக்கிற புள்ளியோ வாழ்க்கலாம் வீணா போகுதுண்ணா. நீங்கள் பார்த்து என் புள்ளியோட பார்த்து விடுங்க சொல்லிட்டு எங்கெல்லாம் அனாதையா கிடக்குண்ணா. சுத்திரி எல்லாம் வன்னீரா இருக்கிறாங்கண்ணா. நாங்கள் நடு அனுபவிக்கிறோண்ணா. எங்க புள்ளிகளுக்கு நீ தான் சாமி, எங்க புள்ளிகளை காணு சாமி.
காப்பாத்து சாமி. 3 நாளா என் பிள்ளைய துரத்துட்டு போனாங்களா காணல.
வர புள்ளிகளை வழி மாறிக்கிறாங்களா?
என் புள்ள எங்க இருக்குன்னு தெரியல சாமி. புள்ள இருக்கிறான்னு தெரியல சாமி. வெட்டி போட்டாங்களா என் புள்ள உயிரா இருக்கான்னு தெரியல சாமி. என் புள்ள 3 வேளை எங்க இருக்குன்னு தெரியல சாமி. என் புள்ளைய துரத்துன்னு போனாங்களாம் சாமி 7 பேரு. என் புள்ள எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல சாமி.
இன்னைக்கு துரத்துனாங்கன்னு சொல்லுது.
எங்க தெரியல. வீட்டை வந்து
என் புள்ளைய எங்க இருக்குன்னு தெரியல சாமி. என் புள்ளைய உயிரை காவந்து பண்ணு சாமி.
எங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லையே. எங்களுக்கு நீதி கிடையாதாண்ணா? எங்களுக்கு யாரும் இல்லையா?
என் புள்ளைகளை காவந்து பண்ணு சாமி.
எங்களை பாருண்ணா.
உன்னை நம்பிதான் சாமி நாங்களாம் இருக்கிறோம்.
ஜாதி பேர் வச்சு சொல்றானுங்களே, ஜாதி கலவரத்தை வச்சு சொல்றானுண்ணா. சுத்தீரி வன்னீரா இருக்கிறானுவா.
நாங்களாம் உன்னோட புள்ளதான் சாமி.
நாங்க மட்டும் நடு தீவுல மாட்டி முழிக்கிறோண்ணா.
நீ இருக்கின்ற நம்பிக்கையில தான் சாமி நாங்க இருந்தோம்.
நாங்க எங்களை பாருண்ணா, எங்களை புள்ளைகளை காமந்து பண்ணி விடுண்ணா. உன்னை நம்பி தான் நாங்க இருக்கிறோம். உனக்காக நாங்க உயிரே கொடுக்க இருக்கிறோம்ண்ணா.
தப்புக்கு எங்க பசங்க மாட்டின்னு
எங்க புள்ளைகளுக்கு நீ தானே பாதுகாப்பு கொடுக்கணும். படிக்கிற புள்ளைகளாம் வாழ்க்கை, பொம்பளை புள்ளைகள்லாம் பாதிக்கப்படுத்துனா, பொம்பளை புள்ளைகள்லாம் வழியில போக வரமுடியல.
செய்யாத தப்புக்கு பசங்க மாட்டிட்டு கிடக்குன்னு சொல்லு. தப்பு செஞ்சவன் எங்க இருக்கான்? தப்பு செய்யாத பசங்க மாட்டுதுன்னு சொல்லு.
பக்கத்து ரோடு கேக்குறானுங்கண்ணா.
குடும்பத்தாட சாமி உயிரோட இருக்க மாட்டேன். நாங்க மண்ணெண்ணெய் ஊத்தி குடும்பத்தோட செத்துறோம் சாமி. குழந்தை பிறந்த 13 நாள் ஆகுது சாமி. நான் எங்க தூக்கின்னு ஓடுவேன் சாமி அந்த குழந்தைய? என்னால பதில் சொல்ல முடியல. நானும் உழ வைக்காத சாப்பிடாத 2-3 நாளா கிடக்குறேன். என்னால ஒண்ணும் சொல்ல முடியல சாமி. எனக்கு மாற அடைக்குது, எனக்கு நெஞ்சு அடைக்குது சாமி.
நம்பிதான் நாங்க
நம்பிதான் சாமி
நாங்க எல்லாம் புள்ளிவ சாமி, எங்களை காவந்து பண்ணு சாமி.
காப்பாத்து சாமி. சுத்தீரி வன்னீரா இருக்கிறாரு சாமி.
நீ வந்து எப்படியாவது காப்பாத்துங்க,
எங்க புள்ளைகளை காப்பாத்து பண்ணி கொடுத்தாமி.
எங்களை காவந்து பண்ணு.
எங்களுக்கு அது போதும் சாமி.
என் புள்ள எந்த கரும்புல வெட்டி கிடக்குறானோ தெரியல. என் புள்ள எந்த இடத்துல கிடக்குறானோ தெரியல.
ஊரே நீ தான் காப்பாத்தணும்.
கம்பியை வச்சுட்டு முடிக்க முடியல தோத்துறாங்க சாமி.
என் புள்ளைய கார்ல தோத்துட்டு போனானுங்க.
வாழ்க்கை போகுது சாமி.
என் புள்ள எங்க இருக்கிறானோ தெரியலையே.
சின்ன சின்ன புள்ள வாழ்க்கையெல்லாம் போகுது, சின்ன சின்ன புள்ள வாழ்க்கையெல்லாம் போகுது.
நாங்க கஷ்டப்பட்டு நாங்க மக்களை படிக்க வச்சு என் பிள்ளைலாம் பஞ்சா பறந்துருக்கு சாமி.
பசங்க லைஃப் எல்லாம் போகுது சாமி. நீ வந்து எங்களை
வெறும் பஞ்சு பறந்த மாதிரி பறந்துருக்கு சாமி.
ஐயோ
காப்பாத்துங்க.
என் பிள்ளைலாம்
கடவுளே, என் நெஞ்ச
நீ
எங்க தான் இருக்குது
வலிக்குது.
வந்தாதான் தீர்வு எங்களுக்கு, நீ வந்தாதான் தீர்வு.
தெரியல சாமி. எங்களுக்கு
என் கண்ணுல தண்ணியே வந்துருச்சு சாமி.
எங்களுக்கு நியாயத்தை கேளுங்க, எங்களுக்கு நியாயத்தை கேளுங்க, நீதியை வாங்கி கொடுங்க.
அழுது
எங்க குடும்பமே
எங்க புள்ளைய உயிர் வந்து தோத்துறாங்களா போலீஸ்காரங்க, போலீஸ்காரங்க தோத்துறாங்களா?
என் கண்ணுல தண்ணி வந்துருச்சு சாமி. என் புள்ள எங்க இருக்குதுன்னு தெரியல சாமி.
நாங்க நடுவுல மாட்டிட்டு முழிக்கிறோம் சாமி.
என் புள்ள உயிரோட இருக்கா செத்துருச்சானே தெரியலையே.
புள்ளைய உயிர் காமந்து பண்ணி விடு சாமி. எல்லாம் படிக்கிற புள்ளைய பாதிக்கப்படுது சாமி.
எப்பா சாமி, நீ உன் புள்ளைய நாங்க எங்களை உயிரை காந்து பண்ணு சாமி.
எங்க புள்ளையில விட சொல்லு சாமி.
நான் சொல்றதெல்லாம் உண்மை சாமி.
உங்க தலைவர் இருக்காராங்கன்ற திமிர்ல தானே நீங்க ஆடுறீங்க.
நாங்க உயிரை வாழறதே பெரிய கஷ்டமா இருக்கு.
பறிச்சு தேவடியாளுலன்னு கேக்குறாங்க சாமி. இந்த தலைவரே நீங்க தான் எங்களுக்கு துணையா இருக்கணும்.
13 நாள் குழந்தை தூக்கினா நான் எங்க சாமி போறது?
நீங்க தான் தலைவரே, நீங்க தான் எங்களுக்கு எங்க ஊரே வந்து காப்பாத்து சாமி. எல்லா சின்ன சின்ன பிள்ளை லைஃப் எல்லாம் கெடுது சாமி.
நீ வந்தா தான் எங்களை காவந்து பண்ண முடியும்.
சின்ன சின்ன பிள்ளை லைஃப் எல்லாம் கெடுது.
கடைசி வரைக்கும் என் பிள்ளை எல்லாரும் கை தூக்கி கொடுக்கு சாமி.
உனக்கு கோடி கும்பிடு சாமி. உன் புள்ளையில நீ காவந்து பண்ணு சாமி.
நீ எந்த அளவுக்கு என் மக்களை நீ காப்புன்னு பண்றியோ அந்த அளவுக்கு உனக்கு கடைசி வரைக்கும் உனக்கு நன்மை சாமி நாங்க கொடுக்குறோம் சாமி.
எங்களோட வாழ்க்கை போனாலும் என் புள்ளைகளை காவந்து பண்ணு சாமி.
மூத்தார் துப்புரவு பணியாளர் வேலை செய்யறாங்க விஜயமூர்த்தின்றவர். அவரு வேலைக்கு போனவரை வழிமறி அடிச்சு கத்தியால வெட்டி ஈட்டியால குத்தி கையிலையும் காலையும் மண்டையெல்லாம் அடிச்சு இன்னைக்கு சாவர நிலைமை மாரி கிடக்குறாரு. நான் துப்புரவு பணியாளர் வேலை செய்யறேன். எங்களால நிம்மதியா அந்த வழியில போக முடியல, வர முடியல. அவங்க கூட எல்லாமும் 10-20 பசங்க சேர்ந்து பொம்பளைலாம் சேர்ந்து அடிக்கிறாளுவ. அந்த மாதிரி அராஜகம் பண்றாங்கன்னா நாங்கெல்லாம் நடு தீவுல மாட்டி முழிக்கிறோம். நாங்க நடு வழியில எங்களை வந்து கேட்டாளுவ. எங்க பசங்க 4 பேர் போய் கேட்டதுக்கு கத்தியாட்டு வந்து வெட்டினா அந்த வெட்டனத்து வெளியில வரல. ஆனா எங்க பசங்க போய் கேட்டது வந்து இவனை அடிச்சுட்டானு மட்டும் வைரல் ஆகி எல்லா விஷயத்துலயும் எங்களை வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நாங்க இதுல நாங்க பாதிக்கப்படுறோம். ஆனா அந்த வெட்டுப்பாட்டனுக்கு என்ன கதைன்னு ஒண்ணு இதால எங்க மூத்தாரு இன்னைக்கு அடிபட்டு கடலூர் ஜிஹெச்ல இருக்கிறாருன்னா அவருக்கு இன்னைக்கு நேத்து போய் நாங்க சேர்த்து விட்டோம். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்து நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க சார்.
அது வெளியே வரல.
கண்ணுக்கிட்ட இந்த கண்ணு அடிபட்டு இந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டுடுச்சு, எலும்பு முடிஞ்சிருச்சுன்ட்டு ஒரு நர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ண சீட்டு கொடுத்த பிறகு உடனே உனக்கு டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்துறாங்க, வீட்டுக்கு போன்னு சொன்னப்ப சொல்றாங்க ஐயா. அந்த மாதிரிலாம் நாங்க பாதிக்கப்பட்டு நாங்க உங்களை நம்பி நாங்க இருக்கிறோம். யாரும் எங்களுக்காக எந்த துணையும் இல்லை. பண்ற அராஜகம் எங்களால தாங்க முடியல. வயசு பசங்க போக முடியல, வயசு ஜனங்க போக முடியல. நான் பெரிய அராஜகமா பண்றாங்க ஐயா. போலீஸ் அதுக்கு மேல எங்களை அடிக்க வராங்க.
அவங்களுக்கே தான் ஐயா
எங்க வீட்டுல அடிச்சு உடைக்கிறாங்க.
போலீஸ் வந்து இங்க இருக்கிறாங்க.
போலீஸ் அவங்க தான் ஒரு துளி கூட
போலீஸ் எங்க அம்மா டார்ச்சர் கொடுக்குறாங்க. வீடு உள்ள நுழைஞ்சு என் வீட்டை உடைச்சி என் கையில இருக்க செல்ல புடிங்க.
தலைவர் இருக்கிறாரா பாத்துக்கிறோம், இன்னும் இருக்கிறாரா தலைவர் தான் பெரியவங்க கேக்குறாங்க.
நான் கையில கால ஊந்து அழுவணும் ஐயா. என் புள்ளி எல்லாம் வீட்டுல காலேஜ் படிக்கிற புள்ளிவா.
நாங்க எங்களை அடக்க முடியல.
இந்த வருஷம் தான் என் பையன் செகண்ட் இயர் போறான், ஃபினிஷ் என் புள்ளைய சொல்லி இன்னைக்கு 3 நாளா எங்க இருக்கிறானு எங்க பசங்க, எங்க ஊர் பசங்க, அம்பலவாணம்பேட்டை கிராமத்துல இருக்க பசங்க, சின்ன பசங்கள இருந்து வயசு பசங்க எங்க இருக்கிறான் கத்திய வச்சு ஐயா.
காலேஜ பறிச்சு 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 இதே சொல்லி தட்டிக்கிட்டே இருக்கிறாங்கண்ணா.
எங்களுக்கு யாரும் எந்த பாதுகாப்பும் கிடையாது சாமி.
எங்களுக்காக யாருமே வந்து முன்னெடுத்து நிக்கலண்ணா.
நாங்க சுத்திரும் நாங்க எல்லாம் இருக்கிறாங்க. நாங்க நடுவுல மாட்டி இருக்கோம்.
நீங்க தான் எங்களுக்கு, நீங்க தான் நீங்க எங்களுக்கு நீதி வாங்கணும், நீதி வழங்கணும்.
எங்களுக்கு நீங்க தான் சாமி துணையா இருக்கணும் ஐயா.
நீங்க தான் வந்து நீதியா வாங்கி தரணும்.
போறவங்கள வர்றவங்கள வழி மாற்றி அடிக்கிறானோ வெட்டுறானோ அது வர மாட்டுது.
எங்களுக்காக யாருமே வரல. எங்க அம்பலம்பட்ட கிராமமே இப்ப தத்தளிச்சு நிக்குது ஐயா.
ஆனா எங்க பசங்க போறானோ அங்க அடிச்சிட்டு அந்த ரோட்ல அடிச்சு எடுத்துன்னு போனதை மட்டும் சொல்றானுவா. அவனால இப்ப வெட்டுப்பட்டு சாவர நிலைமைக்கு இன்னைக்கு இப்ப காலேஜ் படிக்கிற பையன் அவன் அரியர்ல பாஸ் பண்ணாம இன்னைக்கு பாதிக்கப்பட்டு ஜெயில இருக்கிற ஐயா. படிக்கிற பசங்க ஒரு நாளே போல ஒண்ணு ஒண்ணா புடிச்சுன்னு போறாங்க. எங்க வவுரி அறிஞ்சு நாங்க 4-5 நாளா கஞ்சி தண்ணி குடிக்காத கிடக்குறோம் சாமி. எங்களுக்கு நீ தான் ஐயா, நீங்க தான் பார்த்து எங்களுக்கு அம்பலவாணப்பட்ட கிராமத்துக்கு நீங்க தான் சாமி முடிவு பண்ண ஐயா. எங்களுக்கு நீ தான் சாமி துணையா இருக்கணும் ஐயா. நாங்க ஒரு அனாதையா இருக்கிறோம்.
வழங்கி தரணும் ஐயா.
எங்களுக்கு நீதான் சாமி எங்களுக்கு துணையா இருக்கணும்.
நீங்க தான் வரணும்.
நீங்க ஒரு முயற்சி பண்ண ஐயா. அவனு 500 பேரு நேத்து அம்மா குழஞ்சாடிக்கு போலீஸ் நிலையத்துல அவ்வளவு சிரமம் பண்ணாங்க ஐயா. எங்களுக்கு யாருமே இல்லாத நாங்க ஊர் உள்ள அடைப்பட்டு கிடக்குறோம் சாமி.
வெளியில ஊரு விட்டு வெளியில போக முடியல, பசங்க காலேஜ் போக முடியல, வயசு பொண்ணுங்க வெளியில போக முடியல, அவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்றாங்க.
எங்களுக்கு நீ தான் ஐயா. யாரும் ஒரு எங்களுக்கு அடுத்தவங்க யாரும் கட்சிக்காரங்க அவங்க இவங்கன்னு யாருமே வந்து எங்களுக்கு முன்னுரிமை
எங்க
போக முடியல.
ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல. ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல அண்ணா. ரோட்டு மேல காலடியா எடுத்து வைக்க முடியல. எங்களை பறச்சி பறச்சி பறச்சின்னு இதே தான் சொல்றாங்க. வெளியில போக முடியல. நீங்க தான் நான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கணும். கஞ்சி குடிக்க கஞ்சி இல்லாத ஆளுங்கெல்லாம் வெளியில போயிட்டு வெறும் ஜனங்க மட்டும் ஊர் உள்ளே வேலைக்கும் போகாம புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு தவிக்கிறோம். ஆனா நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கி கொடுங்க. வேற எங்களுக்காக யாருமே இல்ல. உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். உங்க அண்ணன் இருக்கிறாரா? உங்க அண்ணன் இருக்கிறாரா? ரோட்டு மேல போறா உங்க தலைவர் இருக்கிறாரா? உங்க தலைவர் வந்து எங்களை என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. நீங்க தானே எங்களுக்காக இருக்கிறீங்க. அம்பேத்கர் சிலையில குண்டு போட்டாங்க, அதுக்கு ஒரு நீதி யாரும் வழங்கவும் இல்லை.
இன்னைக்கு கூட
அது அப்படியே அந்த கேஸ் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. எங்க எல்லாத்துக்கும் நீங்களே வந்து எங்களுக்கு நீதியை வாங்கி கொடுங்க.
ஊட்ட கொளுத்துனானுவ.
உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். ஒரு நைட்ல தூங்க முடியல, ஊட்ட கொளுத்துறாங்க, ஊரை சுத்தி சுத்தி வராங்க, ஊரை உடைப்ப ஊரை உடைப்பானு.
நைட்ல தூங்க கொள்ள 2 மணிக்கு 3 மணிக்கு வந்து ஊட்ட கொளுத்துனானுவ ஐயா. வீட்டுல கொளுத்துனானுவ. அதோட வந்து பசங்க ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடம் போற வழியில பள்ளிக்கூடத்துக்கிட்டே பாட்டில வச்சு குடிக்கிறானுவ. அராஜகம் பண்றாங்க. யாரும் தட்டி கேட்க ஆள் இல்ல. யாரும் எங்களுக்கு முன்னுரிமை செய்யும் யாரும் வரல ஊரு உள்ள. நாங்க ஒரு அனாதையா நிக்கிறோம். எங்க பசங்களுக்கு ஒண்ணு ஆயிடுச்சு நாங்க எல்லாமே செத்துருவோம் ஐயா.
நாங்க எல்லாருமே தீ குளிக்க வேண்டியதான் அண்ணா.
நாங்க யாரும் எங்க உயிரோட இருக்க மாட்டோம்.
நாங்க ஊரே நாங்க தீ குளிச்சு சாக வேண்டியதான் அண்ணா.
எங்களுக்கு நீ தான் ஐயா, நீ தான் ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் படிக்கிற பசங்க பாதி போகுது.
அவ்வளோத்தர சுத்தீரி வன்னியர் இருந்து உள்ள மட்டும் நாங்க இருந்து எங்களை பாடா படுத்தி எடுக்கிறாங்க. வெளியில போவே முடியல, எங்களால தலை காட்ட முடியல.
தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை தோழர் திருமாவளவனிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கிறாங்க அப்படின்னா, உண்மையாகவே அரசும் காவல்துறையும் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குது? உண்மையாகவே அது தோத்து போயிடுச்சா அப்படிங்கிற கேள்வி இயல்பாகவே எழுது. முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தலையிட்டு உரிய தீர்வு காணணும். இதுதான் நம்மளோட கோரிக்கையும் கூட. சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது வெறும் வார்த்தையால் மட்டுமில்லை, செயல் மூலமாகவும் அரசு முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள்.